இன்றைக்கி பரணி தீபம் இல்லையா, அதுக்காக நான் வீட்டில் ஏற்றுற விளக்கு அஞ்சு விளக்கு இது. இது முதலேருந்து வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அது எனக்கு முடியலை. தட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அஞ்சு அகல் வைக்கிற இடத்துலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு, அகலுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து சிகப்பு நூ திரியில் விளக்கு போட்டிருக்கிறேன். நாலு விளக்குக்கு வந்து நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றிருக்கிறேன். ஒரே ஒரு விளக்குக்கு மட்டும் ஃபுல்லாக நெய் கலந்து ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு வெ இந்த வெள்ளி விளக்கு நான் டெய்லியுமே ஏற்றுவேன். இதுக்கு எப்போயுமே தே சாரி நெய் மட்டும் ஊற்றி தான் ஏற்றுவேன். இது கொஞ்சம் அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக எரிஞ்சிட்ருக்கு. இதை கொண்டு போய் அப்படியே சாமி ரூமில் வச்சிட வேண்டியதான். இன்றைக்கி பிரசாதம் ஆனாலும் ஒரு நாலு அப்பமும் ஒரு பாலும் கொஞ்சம் பாலும் கல்கண்டு ஊற்றி வச்சுருக்கிறேன். இதுதான் நம்மளுடைய இன்றைக்கி பரணி தீப பிரசாதம். இந்த அப்பம் சுட்டு வச்சுருக்கிறேன். பாலில் வந்து நம்ம கல்கண்டு போட்டு கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நம்ம பிரசாதமாக வச்சிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாக பரணி தீபம்.